ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. லாஸ்ட் வீக் ஞாயிற்றுக்கிழமை இருக்குல்ல, அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ஸோ அன்றைக்கி காலையிலேயே நாங்கள் சாப்பிட்டுலாம் கிளம்பியாச்சு. எங்கன்னா மார்க்கெட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ மார்க்கெட் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு, ஸோ அன்னைக்கு சண்டே எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு கிளம்புனோம். பயங்கர வெயிலுங்க. மழை நல்லா தான் பெய்யுது இந்த நாட்டில். ஆனால் வெயில் போட்டால் மட்டும் ஏன் இவ்வளோ சூடாக இருக்குன்னே தெரியவே மாட்டேங்குது. மழை பெய்யாமல் இருந்தால் கூட ஓகே, அதனால நமக்கு ரொம்ப ஹாட்டாக தெரியுதுன்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெயில் அடிக்கும்போது அப்படியே ரொம்ப ஹீட்டாக தாங்க இருக்குது. ஸோ அந்த வெயிலோட வெயிலாக தான் நாங்கள் மார்க்கெட் போனோம். எந்த மார்க்கெட் போனோம்னா அந்த செங்குராங் மார்க்கெட்டுன்னு ஒரு ஹோல்சேல் மார்க்கெட் இருக்கும், அங்கே தான் போனோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை ஹஸ்பண்ட் காலையில் எங்கள் நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போவாங்க. இப்போ ஒன் மந்த்தாக அங்கே போக முடியல, ஏன்னா அவருக்கு காலையிலேயே வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால போக முடியல. அதனால இப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த மார்க்கெட் வரலாம் அப்படின்ற பிளானில் தான் இப்போ வந்துட்ருக்கோம். ஸோ வந்தால் பல்காக காய்கறி வாங்கிட்டு போயிடுறது. ஏன்னா அடிக்கடி நம்ம கடைக்கு போக முடியாது, டைம் இருக்காது. அதனால் ஸோ ஃப்ரூட்ஸு காய்கறிகள் எல்லாமே இங்கே நல்லா கிடைக்குங்க. ஸோ வந்த என்ட்ரன்ஸ்லேயே நல்லா ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. அதை பார்த்த உடனே வாட்டர் மெலன் கேட்டான். அதோட ஒரு வாட்டர் மெலனும் வாங்கி வச்சதுக்கப்புறம் கொய்யாப்பழம் வச்சுருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்று ஒன்று ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நம்ம பார்த்து பார்த்து எடுக்கணும். சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற கொய்யாப்பழத்துக்கும் மார்க்கெட்டில் வாங்குகிற கொய்யாப்பழத்துக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. சூப்பர் மார்க்கெட்டில் தான் நான் வந்து இவ்வளோ நாளாக கொய்யாப்பழம் வாங்கிட்டு இருப்பேன். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்புன்னு தான் இருக்கும். பட் இங்கே மார்க்கெட்டில் வாங்குகிற கொய்யாப்பழம் நல்ல டேஸ்ட்டு. நம்ம ஊர்லலாம் இந்த நாட்டு கொய்யாப்பழ மரம்லாம் மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சாப்பிடும்போது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இந்த மா இஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கிடச்சிதுங்க. நானே ஃபஸ்ட் டைமாக தொட்டு பார்க்குறேன் இந்த இஞ்சியை. எனக்கே தெரியாது, நான் வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன் இந்த மா இஞ்சியெல்லாம். சடனாக கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு கடையில் இருந்துச்சு, வெள்ளையாக தெரிஞ்சிச்சா. நான் லைட்டாக அதை கீறிட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தேன். அந்த மா இஞ்சியை வந்து லைட்டாக கீறிட்டு ஸ்மெல் பண்ணால் மாங்காய் மாதிரியே ஸ்மெல் வரும். அதனால தான் மா இஞ்சி. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஓ இதுதான் அந்த இஞ்சியாக, ரொம்ப நாளாக நம்ம இதை பார்க்கணும், இதை டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அவருக்கே தெரியாது, நான் சொல்லி தான் அவருக்கே வந்து தெரியும். அதோட ஆமாம் மாங்காய் மாதிரி ஸ்மெல் வருது, இதை என்ன பண்ணுவேன்னு கேட்டார். இதை ஊறுகாய் மாதிரி பண்ணலாங்க, யூடியூப்லேயே நிறைய வீடியோ இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகே இப்போ வாங்குன்னு சொல்லிட்டு, சரி கொஞ்சமாக வாங்கி ட்ரை பண்ணு, வேஸ்ட்டு பண்ணாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு டாலருக்கு தான் வாங்கினேன். ஒரு டாலருக்கு நிறையா கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வச்சு அதை பண்ணணும் ஊறுகாய் மாதிரி. நல்லெண்ணெய் வீட்டில் இல்லாதனால பண்ணாமல் இருக்குது. பண்ணும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் கீரை எல்லாம் இருந்துச்சு வாங்கினோம். அதுக்கப்புறம் கார்னு வாங்கினோம், ஸ்வீட் கார்னு பசங்களுக்கு. அப்புறம் மெயினாக அந்த பப்பாளிங்க, பப்பாளி வாங்கி ஒரு ரெண்டு பப்பாளி வாங்கி போட்டோம்னாலே நான் நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். அதனால் பப்பாளி, வாழைப்பழம், கொய்யாப்பழம் அதெல்லாமே வாங்கியாச்சு. அப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சக்கரவள்ளி கிழங்கு. பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஒரு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு, கூட ஒரு ரெண்டு முட்டை, அது சாப்பிட்டாலே போதும், நமக்கு வயிறு நல்லா ஃபில் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த லாங்ஸாட் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே ஆதவங்க அப்பா டப்பா வாங்கலாம்ப்பா வாங்கலாம்ப்பான்னு சொல்லிடுவான். உள்ளே நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குமா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட மார்க்கெட்டில் வந்துட்டு காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். வர வழியிலேயே ஒரு மால் இருந்தது. இங்கே வந்து எக்ஸ் மால்னு ஒரு மால் வந்து ஃபேமஸ். அது வந்து ஒரு சைனீஸ் ஷாப்பு. ஸோ அது அது அந்த கடை வந்து நாங்கள் வேறு ஏரியாவில் இருக்கிறதுக்கு தான் ரெகுலராகவே போவோம். நாங்கள் மார்க்கெட்லேருந்து நாங்கள் போகிற அந்த கடைக்கு வந்து ரொம்ப லாங்கு. ஆனால் மார்க்கெட் பக்கத்துலேயே இந்த கடை இருந்துச்சு வர்ற வழியிலேயே. அப்புறம் தான் சடனாக பிளான் பண்ணோம், நம்ம ஏன் ரொம்ப லாங்காக போய் அந் ஆனால் எல்லாமே ஒரு கடை தான், வேறு வேறு பிரான்ச்சாக வச்சுருக்காங்க. அங்கேயும் போகணும், இந்த வர்ற வழியில் இருக்கல இதிலே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே போயாச்சு. நெக்ஸ்ட் மந்த் வந்து சைனீஸ் நியூ இயர் வருதுங்க. இங்கே ப்ரூனே நாட்டில் பார்த்திங்கன்னா மலாய் மக்களுக்கு அப்புறமா சைனீஸ் மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க பாப்புலேஷனில். நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க சைனீஸ் நியூ இயரை. ஸோ அதுக்காக வந்துட்டு நிறைய டெக்கர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சைனீஸ் நியூ இயருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கே. நாங்கள் இந்த கடைக்கு எதுக்கு நுழைஞ்சோன்னா முட்டையும் சிக்கனும் வாங்குறதுக்காக தான். அன்றைக்கி சண்டே வேறையா வேறையா அது வந்து சிக்கன் பிரியாணி கேட்டான். சரி ஓகே அவனுக்கு சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொருள் வாங்குறதுக்கு தான் வந்தோம். மற்றபடி எல்லாமே வீட்டில் இருக்குது. காய்கறிகளையும் நம்ம கம்ப்ளீட்டாக வாங்கியாச்சு இல்லையா? ஸோ அதனால் அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. பயங்கர வெயிலுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்ததோடு அதை கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணியாச்சு. வந்த உடனே முகில் அம்மா வாட்டர் மெலன் வாட்டர் மெலன்னு. அன்றைக்கி காலையில் பெருசாக யாரும் நல்லா சாப்பிடல. காலையிலையுமே நாங்கள் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டு போயிருந்தோம். ஆப்பிள் இருந்தது, ஆப்பிள், அதுக்கப்புறம் முட்டை ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருந்தோம். அது எவ்வளோ நேரத்துக்கு தாங்கும்? நம்ம மார்க்கெட்டில் அலையிறதுலேயே ரொம்ப டயர்டாயிருவோம். ஸோ அந்த டயர்டை போக்குறதுக்காக தான் இந்த வாட்டர் மெலனும் வாங்கி வந்தாச்சு. வாட்டர் மெலனை உட்காந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக மதியம் லஞ்ச் வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். காய்கறிகளுமே அப்படியே தான் பேக்லேயே இருந்துச்சு, எடுத்தே வைக்கல. அதுக்கப்புறமா அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். கடைக்கு போய் திங்ஸுகள் கூட வாங்கிட்டு வந்துடலாங்க. வீட்டுக்கு வந்து அதை எடுத்து எல்லாத்தையும் அந்த இடத்துல வைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். யாராவது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு வைங்களேன், நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், டயர்டாக தெரியாது. நம்மளே போய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்கும். ஹஸ்பண்ட் காலையிலேயே சொன்னாங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்கள் வீட்டில் இருங்க, வெயிலாக தானே இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரமாக வந்துடுறேன்னு. நான் தான் சொன்னேன் நாங்களும் வரோன்னு. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது, வெளியில் எங்கேயுமே போகிறதில்ல. சரி வீக்லி ஒன்ஸ் இந்த மார்க்கெட்டுக்கு போகிற ஷாக்கில் தான் நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போகிறோம். அங்கேயும் போகலன்னா நமக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு தான் நானாக வாலண்டியராக போனேன். மார்க்கெட் பண் பக்கம் போனோன்னா அந்த காய்கறி இந்த பழங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. அப்புறம் போயிட்டு வரும்போது ஏன்டா போனோம், இவ்வளோ டயர்டாக இருக்குது, பேசாமல் வீட்டிலையே மொபைல் பார்த்துட்டு இருந்திருக்கலாம் போல் அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம மனசு இருக்கே மனசு எந்த விஷயத்தையுமே ஈஸியாகவே அக்செப்டே பண்ணாதுங்க. இதை பண்ணியிருந்தா அதை பண்ணியிருக்கலாமோ, அதை பண்ணியிருந்தா இதை பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இவ்வளோ காய்கறிகள் தாங்க வாங்கிட்டு வந்தது. ஸ்ப்ரவுட்ஸு, கேரட்டு, அப்புறம் இந்த சைனீஸ் கீரை இதெல்லாம் வாங்கியிருந்தேன், சொரக்காய், அப்புறம் வெள்ளை பூசணிக்காய், இதெல்லாமே தான் வாங்கியிருந்தேன். காய்கறியோட ரேட்டெல்லாம் எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. காய்கறியோட விலை ரொம்ப கூட தாங்க இருக்கும். பல்காக பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு முப்பது நாற்பது டாலராவது வந்துடும். ஒரு டாலர் வந்து எழுபது ரூபா நம்ம ஊர் காசுக்கு. நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்களேன். அதை நம்ம கால்குலேட் பண்ணோன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் வரும். என்ன பண்ணுறது, நம்ம காசை பார்த்தோன்னா ஒன்றுமே வாங்கி சாப்பிடவே முடியாது. காய்கறிகள் ரொம்ப முக்கியம் தானே நம்ம உடம்புக்கு. ஸோ அதனாலேயே காசை பார்க்குறதில்ல. பட் இந்த கடை இந்த மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கே போயே இவ்வளோ வந்துடுது விலை. இதே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோம்னா இன்னும் டபுளாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் சிக்கனமாக தான் வாங்கிகிட்ருக்கோம். ஸோ நம்ம ஊர் காசுக்கு எப்போவுமே நான் கால்குலேட்டே பண்ணவே மாட்டேன். நீங்கள் கேட்குறனால தான் நான் சொல்கிறேன். நான் வெளிநாடு வந்த புதுசில் தான் கால்குலேட் பண்ணிகிட்டு இருந்தேன். கால்குலேட் பண்ணி பார்க்கும் பார்க்கும்போது என்ன இவ்வளோ வருது, நம்ம ஊரில் இவ்வளோக்கு வாங்கிடலாமே அப்படின்ற மாதிரி. இப்போல்லாம் கால்குலேட்டே பண்ணுறதில்ல. கால்குலேட் பண்ணோம்னா ஒன்றுமே வாங்கி சாப்பிட முடியாது. அதனால் ஏன்னா ஒவ்வொரு மணி வேல்யூ வேறு வேறு இருக்கும்ல. இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு இப்போ நாற்பது டாலர் வருதுன்னா இவ்வளோ காய்கறிகளே பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்டே வரும். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்டே வரும்னு வைங்களேன். இது வந்து நம்ம ஊரில் உள்ள காசுக்கு ரொம்ப விலை அதிகம். அப்படி பார்க்கக்கூடாது. பட் இங்கே ப்ரூனையில் பார்த்திங்கன்னா டாலர்ஸில் பார்க்கும்போது அது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இங்கே வெளிநாடுகளில் நம்ம ஊருக்குள்ளே கொடுக்குற சேலரியை விட இங்கே அதிகமாக தானே கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இதுக்கு எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கவே கூடாது. ஸோ எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்தந்த விலை கொடுத்து தானே நம்ம வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை கட் பண்ணி மு ஃபுல் சிக்கனாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கட் பண்ண நான் தான் வந்து கட் பண்ணேன். நம்ம ஊர்லலாம் நம்ம ஒரு கோழி எடுத்து கொடுத்தோன்னா அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது. மார்க்கெட்டில் சிக்கன் வாங்கினோன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது இந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளேயே சிக்கன் விற்பாங்க, பீஃப் எல்லாம் விற்பாங்க, அங்கே கட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி க கட் பண்ணியும் பேக்டாக வந்து தனியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதே ஃபுல் சிக்கன் வைங்களேன், கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வந்து அதை கட் பண்ணிவிட்டு தேவையானதை சமைச்சிட்டு தேவையில்லாததை ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா? ஸோ அந்த கால்குலேஷனில் நாங்கள் ஃபுல்லாகவே வந்து வாங்கிடுறது. ஸோ இப்போ கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு பழகிடுச்சு. அது ஒரு பெரிய வேலையாகவே தெரில. இப்போ வாங்க, ஆயிலே சேர்க்காம பிரியாணி வந்து பண்ணலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து தான் நான் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குக்கரில் வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கிட்டேன் பிரியாணிக்கு. அதிலே வந்துட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் ரம்ப இலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா பிரியாணி மசாலாங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணிக்கு நீங்கள் என்னென்னலாம் ஸ்பைசஸ் போடுவீங்களோ அதெல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம தாளிக்கெல்லாம் இல்லை, இப்படி தான் வந்து பிரியாணி பண்ண போகிறோம். இப்படி பண்ணால் பச்சை வாடை அடிக்குமே, டேஸ்ட் நல்லா இருக்காதே அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெயும் ரொம்ப சேர்த்த மாதிரி இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, இவ்வளோ தான் நான் நெய்யே வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பட் நெய் சேர்த்து பண்ணும்போது நமக்கு ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நெய் வந்து ஹெல்தி தான், அது வந்து குட் ஃபேட்டு தான். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் விட போகிறேங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான பிரியாணி. என்னடா அந்த பொண்ணு எல்லாத்தையும் உல்ட்டாவாக போனது அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என் பசங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். எப்போவுமே நான் ஊட்டி ஊட்டி விட்டுட்ருப்பேன். ஆனால் என் ரெண்டு பசங்களுக்கும் அன்றைக்கி பிரியாணி பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து போட்டு கொடுத்துட்டேன். எம்மி பிரியாணி எம்மி பிரியாணின்னு நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சிக்கனுமே சூப்பராக சாஃப்டாக வெந்திருந்தது. அப்புறம் நைட்டும் லஞ்சும் நாங்கள் சாப்பிட்டுட்டு நைட்டுமே வந்துட்டு பிரியாணி இருக்காமா இருக்காமான்னு கேட்டானுங்க. இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன்னா அதையும் சாப்பிட்டுட்டு இன்னும் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம பிள்ளைங்க இப்படி கேட்டு வாங்கி சாப்பிடுதே அப்படின்னு. நம்ம பார்த்து பார்த்து நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி வதக்கி தாளித்து வச்சாலும் இப்படி சாப்பிடாதே, இன்றைக்கி நான் இப்படி சாப்பிடுதுன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி அந்த சோம்பேறி சிக்கன் இருக்குல்ல, அது மாதிரி இதோட பேர் ஒரு சோம்பேறி சிக்கன் பிரியாணின்னு வச்சுக்கலாம், ஓகேவா? அதை அன்னைக்கு நாங்கள் சண்டே வந்து சோம்பேறி சிக்கன் பிரியாணி, சோம்பேறி சிக்கன் ரெண்டுமே பண்ணியிருந்தேன். ஸோ சோம்பேறித்தனமாக இருக்குன்னா ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்னலாம் பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த சோம்பேறி சிக்கன் கிரேவிக்குமே. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மல்லிப்பொடி, குழம்பு மல்லிப்பொடி மட்டும் போடுறோம், அவ்வளோதான். மற்றபடி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, ரம்ப இலை, புதினா இலை, அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு, அவ்வளோதான். சிக்கன் அதோட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுருங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதி வந்து சிக்கன் வந்துச்சுன்னா கிரேவி ரெடிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுப்புக்கிட்ட நின்று எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாங்க, அப்படியே போட்டுடலாம். பிரியாணி வந்து நாலு விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி நீங்கள் எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு பொன்னி அரிசி தாங்க எடுத்தேன். அப்படி இருந்தும் நான் பிரியாணி அரிசியிலலாம் பண்ணலை, பொன்னி அரிசியில் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு பிரியாணி. பாருங்கள், கிரேவி வந்து பாருங்கள் நல்லா வந்து கொதிக்குதா. இந்த மாதிரி கிரேவி பண்ணோன்னு வைங்களேன், எண்ணெய் ஊற்றி வதக்கி பண்ணும்போது கூட அவ்வளோ வாசனை வராதுங்க. ஆனால் இப்படி அப்படியே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வைக்கும்போது அவ்வளோ ஒரு கம கமன்னு வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வரும். நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். <laughs> நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் இந்த மாதிரி சமைச்சிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பொன்னி அரிசி ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன் பிரியாணிக்கு, அதை தான் வந்து கழுவிட்டுருக்கேன். பாஸ்மதி அரிசியை விட பொன்னி அரிசியில் பிரியாணி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அரிசி நல்லா பொடி பொடியாக, அதாவது இது இருக்குல்ல சீரக சம்பா அரிசி டேஸ்ட்லேயே இருக்குது. ஸோ அதனால் இப்போ பாஸ்மதி அரிசியை விட நான் பொன்னி அரிசி தான் வந்துட்டு பிரியாணிக்கெலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்களேன், இந்த சிக்கன் எவ்வளோ வெந்திருக்குன்னு. தண்ணிக்கு வந்து பார்த்து கரெக்டாக சேர்க்கணும். ஆல்ரெடியே தண்ணி நிறையா இருக்குது. ஸோ ஒரு கப்பு பொன்னி அரிசிக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் மூணு கப்பு அரிசி எடுத்தேன்னா ஆல்ரெடி தண்ணி இருந்ததே மூணு கப்பு இருக்கும். நான் குட்டி குட்டி கப்பில் தான் வந்து அரிசி எடுப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நான் மூணு கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். உப்பு வந்து நான் அரிசிக்கும் சேர்த்தே வந்து போட்டுட்டேன். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ண போகிறோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி வந்து போட்டுற போகிறோம். ஸோ நல்லா மணமாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம சோறே சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லைங்க, நல்லா சாப்பிடலாம். ஆனால் அளவாக சாப்பிட்டுக்கணும். உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுதாக்கா, நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் தானே சாப்பிட்றீங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு வெயிட் போடுது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதாவது வெயிட்டு போடுறதுக்கு வந்துட்டு நம்ம சாப்பிட்றனால தான் வெயிட்டு போடுது அப்படின்லாம் கிடையாதுங்க. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். காலையில் ஒம்பது மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ணும், மதியம் ரெண்டு மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ணும், ஈவினிங் ஏழு மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ணும், டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது ஒர்க் அவுட் பண்ணணும். அப்புறம் நான் எட்டு மணி நேரம் ப்ராப்பராக தூங்கணும். நைட்டு பத்து மணிக்குள்ளெல்லாம் தூங்கிட்டு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உடம்புல வந்து எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி ஹார்மோன் சேஞ்சஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஒருத்தவங்க கரெக்டாக பண்ண முடியும்னா அவங்களால வெயிட்டை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். பட்டு எனக்கெலாம் நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் ஃபேஸ் ஃபுல்லாக ஒரே பிளாக்காக பிம்பிளாக வந்துச்சு. சில நேரங்கள் தூக்கம் இருக்காது, பிள்ளைங்கள பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எனக்குமே நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால கூட எனக்கு வந்து வெயிட் வந்து போடலாம். அப்புறம் சில நேரம் நான் நிறையா சாப்பிடுவேன், கணக்கே இல்லாமல் சாப்பிடுவேன்.
சில நேரம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அதனால எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் நிறைய சுகர் உள்ள ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வெயிட் வந்து கூடும். அதனால் நீங்கள் ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்றீங்க, அதனால் ஏன் உங்களுக்கு வெயிட்டு போடுது அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது பார்த்தீங்களா? ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பிரியாணிக்கு வந்துட்டு அரிசி வந்து போட்டுட்டு விசில் போட்டுட்டேன். அது ஒரு நாலு விசில் வரட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் மீனெல்லாம் சமைச்சோன்னா வீட்டில் நம்ம காய்கறிகளே சமைக்கவே மாட்டோம். சிக்கன் எடுத்தோன்னா சிக்கன் குழம்பு ஒரு பிரியாணி, இல்லைன்னா சிக்கனை ஃப்ரை பண்ணுவோம் ஒரு பிரியாணி, இல்லைன்னா தயிர் வெங்காயம் வைப்போம். மீன் குழம்பு எடுத்தோன்னா அதே மாதிரி மீன் குழம்பு வச்சுட்டு ஒரு மீனை பொரிச்சிருவோம், அவ்வளோதான். ஆனால் ஏன் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த காய்கறிகளை சா சேர்க்கறது இல்லைன்னே தெரியல. அது கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா ஃபைபர் வந்து இந்த காய்கறிகளில் தான் இருக்குது. சிக்கன்லேயும் மீன்லேயும் மட்டன்லேயும் ஒன்லி ப்ரோட்டீன் தான் இருக்குது. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா காய்கறி உங்களால் சமைக்க முடியலன்னா கேரட்டும் வெள்ளரிக்காவும் வாங்கி வச்சுக்கோங்க எப்போவுமே. அதில் நல்லா நமக்கு ஃபைபர் கிடைக்கும். ஸோ அதனால் அதையும் நம்ம சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம ரைஸும் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக பிரியாணி, கொஞ்சமாக ப்ரோட்டீனுக்காக சிக்கன், ஒரு முட்டை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய அந்த கேரட்டும் குக்கும்பரும் சாப்பிட்டிங்கனாலே வயிறு நமக்கு ஃபில் ஆயிரும். எக்ஸ்ட்ரா நம்ம அரிசி சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நமக்கு நல்லா தொப்பை குறையும். ஆனால் என்ன ஃபாலோ பண்ணுறதா இல்லை, இனிமேல் ஃபாலோ பண்ணுறோம். பிரியாணி பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக பக்காவாக வந்திருக்குன்னு எனக்கே பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு அவருக்கு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கு போட்டு கொடுத்தேன். அவங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாமா, பிரியாணி மட்டும் போதுமா. வேறு அந்த வெங்காயம் எக்ஸ்ட்ரா வெங்காயமும் நறுக்கி வச்சுருந்தேன், குக்கும்பர் எதுவுமே வேண்டாம், கிரேவி வேண்டாம், வெறும் பிரியாணி தான். ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி வந்து சாப்பிட்டாங்க. நான் ஊட்டி விடவாடா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நாங்களே சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடு என்னோடய பிளேட்டுங்க, பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ அவ்வளோதாங்க, இப்படி தான் எங்களுக்கு சண்டே வந்து போச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.